வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார்.
ஐயா, வண்டி எங்க போகுதுன்னு கேளு. படிக்கட்டு வந்தா சொல்லுங்க.
கொஞ்சம் சைடு.
அண்ணா கொஞ்சம் லைட்டாக சைடில் வந்துருங்கண்ணே. அண்ணா அண்ணா கொஞ்சம் லைட்டாக விடுவாங்க. மேலையா ஸ்டெப்பா?
பார்த்து பார்த்து.
ஐயா.
வாழ்க்கையோட சில முக்கியமான தருணங்கள்ல ஒரு மெல்லிசான கோடு இருக்கும். ஒரு பக்கம் நாம ஹெல்ப்லெஸ்ஸா ஃபீல் பண்ற சூழ்நிலை, இன்னொரு பக்கம் பாதுகாப்பை உணரக்கூடிய தருணம். ஒரு பக்கம் கடைசி நிமிஷத்துல ஏற்படுற பதட்டம், இன்னொரு பக்கம் பணத்தை பத்தி கவலையே பட வேண்டாங்கிற தைரியம். வாழ்க்கையோட முக்கியமான தருணங்கள்ல ஒரு மெல்லிசான கோடு இருக்கும். அப்பெல்லாம் ஹெல்த் இன்சூரன்ஸ் தான் உங்களை சரியான பக்கத்தை தேர்ந்தெடுக்க வைக்கும். ஸ்டார் ஹெல்த் இருக்கும்போது உங்களுக்கு பாதுகாப்பு நிச்சயம். ஹெல்த் இன்சூரன்ஸ் இப்பவே எடுக்கிறது smart. Star Health Insurance. Insure now.
அண்ணா அண்ணா உள்ள வந்துடாது. ரைட், உள்ள தெரியுதா? இங்கிட்டு வா, நல்லா தெரியும். போன பரவா கிலோமீட்டர். பாஸ் எங்க போறாங்க? பாஸ் எங்க?
அதை கொடுத்துட்டாரு.
அதை கொடுத்து அவ்வளோதானா? அவ்வளோதானா? சரி, ஓகே. ரெண்டு சைடுல நவுந்துக்கோங்க.
Photo
okay.
Right right.
நீங்க வாங்க, நான் முன்னாடி வந்துருங்க, நாங்க பின்னாடி ஃபாலோ பண்றோம்.
போயிருங்க போயிருங்க போயிட்டு
இல்ல சார், பப்ளிக்கை பாக்குற மாதிரி விஷுவல் வேணும் அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. புரிஞ்சு பப்ளிக் பாக்குற மாதிரி நல்லா இருக்கும்.
கொஞ்சம் கூட எதுவுமே தெரியாது, ஏதோ சும்மா நம்ம ராட்டுக்கு பண்ணி
அதான் சொல்றேன், பப்ளிக் பார்க்க தான் நல்லா இருக்கும் விஷுவல்.
10 பேர் பார்த்தா போதுமா?
ஆ.
போயிட்டு போயிட்டு போயிட்டு. ஆல்டரோட சேர்த்து மேல டவரோட சேர்த்து. வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார்.
இல்ல இல்ல.
தம்பி தம்பி. ஆமா.
யாரெல்லாம் திமுக கூட்டணியில் வைக்கிறது, யாரெல்லாம் ஏ டீம், யாரெல்லாம் பி டீம்னு பிளான் பண்ணுறாங்க. திரு திருமாவளவன் கழட்டி விடப்படக்கூடும், 2 கம்யூனிஸ்ட்களும் கழட்டி விடப்பட்டு உதயநிதி ஒதுக்கப்படுகிறார் என்பதை கட்சிக்கும் பத்திரிகைகளுக்கும் எல்லோருக்கும் சொல்றதுக்கு இதெல்லாம் முதலமைச்சருக்கே தெரியாம நடந்திருக்கு. அப்போ ஒன்று, அவர் அந்த இதுக்கு தகுதியற்றவர். ஒரு முறை ஜெயிச்ச திமுகவை ரெண்டாவது முறை கொடுத்ததில்லை.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓபிஎஸ் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை 3 முறை சந்திச்சிருக்காரு. முதல் முறை சந்திச்சுட்டு வரும்போது என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டு ஒரு 3 தீர்மானத்தை போடுறாரு. ரெண்டாவது முறை சந்திக்கும் போது அரசியல் உள்நோக்கம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. மூணாவது முறை சந்திக்கும் போது கூட்டணி வைப்பீங்களா அப்படின்ற கேள்விக்கு எதிர்காலத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க சார்? இப்போ திமுக வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக பி டீம்களை உருவாக்குகிறதா?
இல்லை, முதல்ல திமுக கூட்டணி என்ன கூட்டணி உருவாயிடுச்சா, அதனுடைய ஏ டீம் யார், பி டீம் யார், சி டீம் யாரெல்லாம் பார்க்கணும். அதாவது 2001 தேர்தலிருந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சி திமுகவோ அதிமுக அதிக சீட்டில் நீ தான் அவங்க தோப்பாங்க. இப்போ இந்த எலெக்ஷனுக்கு லாங் டேர்ம் பிளான், லயோலா காலேஜுடைய லாங் டேர்ம் பிளான், ஸ்டாலின் குடும்பம் போனால் அதற்கு பிறகாக அடுத்த முதலமைச்சர் என்று தங்கள் சார்பாக ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர் வர வேண்டும் என ஜோசப் விஜய் இறக்கப்படும். ஜோசப் விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை ஆரம்பித்த நாள், பெயர் அறிவித்த நாள் ஒரு கத்தோலிக்க நாள், கொடியை அறிவித்த நாள் ஒரு கத்தோலிக்க முக்கிய நிகழ்ச்சி. அவருடைய அட்வைசர் ஜான் ஆரோக்கியசாமி இப்போ இன்னொரு தேர்தல் ஒருங்கிணைப்பாளராக என்ன பதவி கொடுத்துருக்காரு ஒன்று, அவரும் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்துவர், மார்ட்டின் அம்மாவுடைய மருமகன். ஸோ இப்போ திருப்பி இன்னொரு பெரிய கத்தோலிக்க பண முதலை அவர்கிட்ட பிஸ்னஸ் மேக்னட்டாக ஜேபிஆர் மருமகன் சேர்ந்திருக்காங்க. ஸோ இந்த முறை ஒரு மக்கள் நல கூட்டணி அல்லது மக்கள் ஊழிய கூட்டணி என்று வரக்கூடும். அதில் ஓபிஎஸ் சேர்வாரா இல்லை திமுகலேயே சேர்த்துப்பாங்களா? இப்போ நிறைய பர்முடேஷன் காம்பினேஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
யாரெல்லாம் திமுக கூட்டணியில் வைக்கிறது, யாரெல்லாம் ஏ டீம், யாரெல்லாம் பி டீம்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ திமுக கூட்டணியிலிருந்து திரு திருமாவளவன் கழட்டிவிடப்படக்கூடும், 2 கம்யூனிஸ்ட்களும் கழட்டிவிடப்பட்டு மக்கள் நல கூட்டணி என விஜய் தலைமையில் போவார்கள் என்றும், அதற்கு மாற்றாக வைகோவை அவங்க இப்போ லிஸ்ட்லேயே சேர்க்கலை, சரியா? வைகோ மோஸ்ட்லி இந்த பக்கம் அதிமுக பாஜகவுக்கு வந்துரும்னு நினைக்கிறாங்க. அதனால இப்போதைக்கு ஒரு பக்கம் திமுகவோடு இவங்க இது தேமுதிகவை சேர்த்துப்பாங்க. ஏன்னா தேமுதிகவுடைய திமுக கூட்டணியில் தேமுதிகவுடைய வந்து குடும்பத்துக்கு சொந்தமான ஆண்டாள் அழகர் கல்லூரியை திமுகவின் மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் தான் தனலட்சுமி சீனிவாசன் குழுமம்.
திமுக கூட்டணியில்
அவர் ஒன்றும் யாரும்லாம் இல்லை, நேருவுடைய நெருங்கிய உறவினர் தான். ஸோ அந்த குழுமம் தான் வாங்கியிருக்கு, அப்பயே பிடிச்சாச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குமா, 2 பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குமான்னு தெரில. மேபி திமுக சார்பாக திமுக கூட்டணியில் கோகாமணியின் மகன் தான் உங்களுக்கு வந்து லைக்காவுடைய ஜிஎம். ஸோ அவர் பாட்டாளியோடு பெரியவர் ராம்தாஸோடு இருக்கிறார்னா பெரியவர் ராம்தாஸ் ஸ்டாலின் கூட்டணியிலும் அன்புமணி ராம்தாஸ் திமுக அதிமுக கூட்டணியிலும் இருக்கலாம்ங்கிற மாதிரிலாம் வருது. சார், இன்னைக்கு தேதியில் எப்படி இருக்குது எலெக்ஷன் சுச்சுவேஷன், யார் ஜெயிப்பாங்கன்னு பார்த்தால் 2016 என்னாச்சு, ஒரு கூட்டணி 140 சீட்டு, இன்னொரு கூட்டணி 94 சீட்டு. இப்பொழுதைக்கு அந்த நிலைமை தான் இருக்குது. சத்தியம் டிவிங்கிறது முழுக்க முழுக்க திரு மோகன் சி லாசரசுடைய சேனல். இன்னொன்று பாஜகவிற்கு சாதகமான ஜேவிசி ஸ்ரீராம் எடுத்திருக்காங்க. 2 பேர் எடுத்ததுலேயுமே திமுக இன்றைய நிலையில் 100லேருந்து 105க்குள்ளே தான் ஜெயிக்கிறாங்க. அதிமுக 95லேருந்து 100, கிட்டத்தட்ட ஒரு 5 சீட் தான். மீதி ஒரு 25-30 சீட்டு இழுபறிங்கிறாங்க. சரியா? இந்த இழுபறியை தன்னுடைய ஆன்டி இன்கம்பன்சியோடு சேர்த்து கொண்டால் மிக எளிதாக கூட்டணியாக இன்றைக்கு இப்போ ஒன்றுமே இல்லை, வெறும் அதிமுக பாஜக மாத்திரம் இருந்தாலே 140 சீட்டு இன்னைக்கு வாங்க முடியும். இன்னொன்று, கூட்டணி ஆட்சி மக்களுக்கு பிடிக்காது. பாஜகன்னா தமிழர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இது ஒரு உளறல்கள் நடக்கும். 98ல் அவங்க அசம்பிளியில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு மிக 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 அது வரைக்கும் யாரும் நினச்சி பார்க்காத மாதிரி ஒரு கூட்டணியை வைக்கிறாங்க. வாஜ்பாயோடைய bjpயில் போய் சேர்ந்து அவங்களுக்கு 5 சீட்டு, மதிமுகலேருந்து வைகோவை கூப்பிட்டு 5 சீட்டு, அதுக்கப்புறம் வந்து இது சுப்பிரமணிய சாமி, இது வாழப்பாடி ராமமூர்த்தி, பாமகவுக்கு 5 சீட்டு. பாமக அந்த தேர்தலில் தான் முதல்ல பெருமளவில் துட்டு கேட்கறதுன்னு ஆரம்பித்து சஃபயர் தியேட்டர் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி சஃபயர் தியேட்டர் சசிகலா வாங்கியது, இன்றைக்கி பாமக ராமதாஸுக்கு சொந்தமாக இருக்கு. ஸோ அந்த எலெக்ஷனில் 32 சீட்டு ஜெயிக்கிறாங்க. திமுக 7 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. ஸோ இந்த 98ல் பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி அதிமுகவோடு சேர்ந்து கிடைச்சது. பாஜக திமுகவோடு சேர்ந்தால் திமுக கூட்டணி ஜெயிக்கிறது, பாஜக அதிமுகவோடு சேர்ந்தால் அதிமுக கூட்டணி, ரெண்டுமே 98ல் நடந்திருக்கு, 98 99. எனவே மக்கள் பாஜகவை ஏற்றுக்க மாட்டாங்கங்கிற கதையெல்லாம் நடக்காது.
இல்லை, ஓபிஎஸ்ஸை வைத்து மட்டும் அதிமுகவை பலவீனப்படுத்தி விட முடியுமா?
சார், ஓபிஎஸ்க்கு இன்னைக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது அதை பார்க்கணும். ஒன்றே ஒன்று, அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகம் முக்குலத்தோரில் ஒரு பிரிவுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருடைய தொகுதியிலே அவர் நிற்காம போய் ராமநாதபுரத்தில் போய் நின்னும் பெரிய அளவில் வெற்றி பெற முடியல, ரெண்டாவது இடத்துல தான் வந்து. இன்னும் அந்த ஏரியாலையும் அவருக்கு ஒன்றும் பெரிய செல்வாக்கு இருக்கிறதா, தேனி பெரிய குளத்துலேயே ஒன்றும் பெரிய, ஆண்டிப்பட்டியில் இவங்களே ஜெயலலிதாவே நின்று தோற்றுருக்காங்க. ஸோ அதனால 96 எலெக்ஷனில் ஓபிஎஸ் தன்னுடைய செல்வாக்கை பெரிய அளவில் இழக்கிறார். அவர் எந்த சமூகமோ அதே முக்குலத்தோர் சமூகத்தில் நயினார் நாகேந்திரன் வந்து விடுவார். அதனால பெரிய இது வராது. இன்னொன்று, ஓபிஎஸ் இன்னைக்கு தான் நீங்கள் போய் பார்த்தாருன்னு சொல்கிறீங்க. போன வருஷம் இவர் போய் கிரிக்கெட் மேட்ச் போப்பார், அங்கே போனீங்கன்னா இது திமுகவுடைய சூப்பர் முதலமைச்சர் உட்கார்ந்து சந்திச்சாரா இல்லையா? மாப்பிள்ளை சார் அங்கே சந்திச்சாரா இல்லையா? இப்போ திமுகவே கட்சியை மாப்பிள்ளை சார்கிட்ட கொடுத்துட்டாங்களா இல்லையா? இப்போ யார் அப்பல்லோவில் ஒரு வாரம் ஷூட்டிங் ஸ்பாட்டை மாற்றி முதலமைச்சர் அப்பல்லோவில் போய் தங்கியிருந்தாரா? எம்ஜிஆர் இப்போ பிரதம மந்திரி ராஜேந்திர சோழனுக்கு மரியாதை செய்கிறப்ப நான் என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு போய் அப்பல்லோவில் போய் உட்காந்துக்கிட்டார். அங்கேருந்து ஷூட்டிங் பண்ணார். ஐ மீன், அவருக்கு உடல்நிலை நிஜமாக சரியில்லை என்றால் குணமாகி வர வேண்டும், அவர் நீண்ட காலம் நன்றாக வாழட்டும். ஆனால் அவர் அட்மிட் ஆன அடுத்த நாளே அந்த விழாவை அவருடைய மனைவி வைத்தார்கள். அதுக்கு அடுத்த 2 நாள் ஷூட்டிங் தான் நடந்துட்டு இருந்தது. நடுவில் இது வச்சா ஃபேஸ் மேக்கர் வச்சாங்கலாம் நியூஸ் வந்துச்சு. ஃபேஸ் மேக்கர் வைத்தால் உடனடியாக ஓய்வு எடுக்கணுங்கிறது தான் கொடுக்கப்படும். அதனால் அவர் வெறும் ஷூட்டிங் ஸ்பாட்டை மாற்றினார்தான் பெரும்பாலான அரசியல் பார்வையாளர்கள் சொல்கிறதுனால அங்கேருந்து வெளியில் வந்தப்போ அவருக்கு யாருங்க கார் ஓட்டுனது? அப்பல்லோலேருந்து வீட்டுக்கு வரத்துக்கு மாப்பிள்ளை சார் தான். மாப்பிள்ளை சாரை கடந்த 4 வருடமாக தமிழகத்திலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு வருஷத்துக்கு 8 மாதம் லண்டன் துபாய்னு சுற்றிட்டு இருந்தவர் இந்த முறை எல்லா சீட் டிஸ்ட்ரிபியூஷன் campaign ஸ்ட்ராட்டஜி எல்லாமே அவர்தான் செய்ய போகிறார் என்று அறிவிக்கும் விதமாக உதயநிதி ஒதுக்கப்படுகிறார் என்பதை கட்சிக்கும் பத்திரிகைகளுக்கும் எல்லோருக்கும் சொல்கிறதுக்கு திரு இவர் தான் சபரீசனை டிரைவராக கொண்டு தன்னுடைய சாரதியாக வைத்து கொண்டு ஸ்டாலின் வந்தார். ஸோ இது செல்லப்பட்டது. சார், ஓபிஎஸ் சந்திச்சு
இல்லை, ஓபிஎஸ்ஸே திமுகவோட கூட்டணி வச்சாலும் ஓபிஎஸ் கூட பயணிக்கிறாங்களே இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களாம், அதுக்கு ஒத்துப்பாங்களா? அது முதல்ல
சார், இந்த திமுக கட்சிங்கிறது கொத்தடிமைகளின் கட்சி. அதில் யாரும் ஏன்லாம் கேட்க மாட்டாங்க சார். அவங்க கட்சி சார், ஓபிஎஸ் கூட யார் பயணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஓபிஎஸ் கூட பயணிக்கிறவங்க கேட்குறேன். வைத்தியலிங்கம் இருக்காரு.
சார், அவங்க எல்லாம் இப்போ ஓபிஎஸோட மிக முக்கியமாக இருந்த கேபி முனுசாமி அப்புறம் இந்த சைடு வந்தார். ஸோ இது எல்லாமே எத்தனை நாளைக்கு செல்லுபடியாகும்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இது எதுவுமே அவரை நம்பி இறங்குறதுங்கிறது மரக்குதிரையை நம்பி தண்ணியில் இறங்குற கதை தான். இதெல்லாம் வந்து யாரும் எதிர்பார்க்கல சார். அவர் ஒரு வருடத்திற்கு முன்பே மாப்பிள்ளை சாரை பப்ளிக்காக சந்திச்சார், அவர் விஜய் கூட பேசிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே உளவுத்துறை மூலமாக டெல்லிக்கு போனதுக்கப்புறம் தான் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படலை. அதனால இன்னைக்கு ஓபிஎஸ் என்ன செய்யக்கூடும் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். சரி, டிடிவியுடைய பலத்தால் தான் ஓபிஎஸ்ஏ அந்த ஏரியாவில் இன்னும் பலமானார். அவர் அந்த ஏரியாக்காரர் தான், தேனியில் டீ கடையை வச்சுக்கிட்டு ஆரம்பித்து நல்ல விதத்தில் வந்தவர் தான். ஆனால் அந்த ஏரியாவில் டிடிவி வந்து எம்பி தொகுதியில் நின்று ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் இவருக்கு இன்னும் கொஞ்சம் பலம் கிடைச்சது. அதனால ஓபிஎஸ்ஆல அந்த ஏரியாலேயே என்ன பண்ண முடியுங்கிறத பார்க்கணும். தங்க தமிழ்ச்செல்வன் இந்த முறை ஜெயிச்சு காட்டியிருக்காருங்கிறப்ப நமக்கு தெரியும். அதனால ஆனால் ஓபிஎஸ் சந்திப்பே என்னுடைய டவுட்டு சார். இன்னைக்கு டிவியில் என்ன சார் டிபேட் பண்ணணும்? கவினுடைய மரணத்தை பற்றி பேசியிருக்கணும், அல்லது கே கே நகர் தனசேகரன் பேரன் வந்து காரில் அடித்து கொன்னதை பற்றி பேசியிருக்கணும். இல்லைன்னா
பெரிய அளவில் அந்த கே கே நகர் விஷயம் பேசப்படல, கவினாவது ஓரளவு பேசப்பட்டு தான் வருது.
இல்லை, அது பேசவில்லை என்றால் நாங்கள்லாம் என்ன சொன்னோம்னா, திராவிட இது ஆணவ கொலையை இவங்க ஆதரிக்கிறாங்களான்னு கேட்டால், ஏன்னா ஜாதி ஆணவ கொலைன்னு சொல்கிற வார்த்தையே தவறு. ஏன்னா திராவிடம் என்றால் உயர் ஜாதி பண்ணையாரியம் தான் தேவநேய பாவாணர் காட்டியிருக்கார். திரு ஈவே ராமசாமியார் என்ன எழுதியிருக்கார்? நம்முடைய பகைவர்கள் யார் என்று சொன்னால் நம்மிலும் உயர் ஜாதியான பார்ப்பனர்கள், நம்மிலும் கீழ் ஜாதியான பட்டியல் ஜாதியினர், கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லீம்கள்னு விடுதலையில் எழுதியிருக்கார். உங்களுக்கு வேணால் ஷேரே பண்ணுறேன். ஸோ அதனால உயர் ஜாதி பண்ணையாரி அரசியல், ஒரு நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு உயிரோடு 44 தமிழர்களை எரித்த போது கீழ வெண்மணியில் அவர் கொடுத்த அறிக்கைகள்லாம் ரொம்ப ஃபேமஸ். அதனால இந்த திராவிட ஆணவ கொலையை கண்டிக்கலைன்னு சொன்னால் நல்லா இருக்காதுன்னு நேற்றை கனிமொழிவை பார்த்துருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, இதை தாண்டி போன மாதம் ஒன்று நடந்ததுங்க. கன்னியாகுமரியில் உட்காந்து என்ன கோயம்புத்தூரில் ஐடி கம்பெனியில் வைக்கிற தனுஷ் என்ற பையன் தான் காதலிக்கிற காதலி வீட்டுக்கு போனால் அவங்க காதலியுடைய தந்தையார் முகமது அலிங்கிறவர் ரொம்ப மோசமாக திட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டான்.
இல்லை, அந்த வீட்லேயே அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், தூக்குமாடி.
அதை பற்றி யாருமே பேசலை. இது அவனுக்கு கைது கொடுக்கணும்னு யாரும் பேசலை. அதாவது இந்த தமிழ்நாட்டை இதே மாதிரி போன ஒரு 2-3 வருஷம் முன்னாடி கேரளாவில், அதுக்கு பேர் இங்கே கவின்னா அது கெவின், அவன் ஒரு தலித் கிறிஸ்துவர். அவன் காதலிச்சது தைஃபியில் தலைவராக இருக்கிறவுடைய தங்கச்சி, அவங்களும் கிறிஸ்துவர், ஆனால் உயர் ஜாதி கிறிஸ்துவர். எப்படி நீ கல்யாணமே ஆயிடுச்சு, ஆனால் அந்த அண்ணன் கொன்று அவங்களுக்கு 10 பேருக்கு இப்போ ஆயுள் தண்டனை கிடச்சிருக்கு. ஸோ இந்த கிறிஸ்துவனா இந்துவா முஸ்லீமா இல்லை என்பது இல்லாமல் இந்த திராவிட ஆண கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தடுக்கணும். இதை மடைமாற்றத்திற்கு இது நடக்குது. முதல்ல சீமானை போய் சந்திச்சார். அவர் சந்திச்ச அடுத்த நாள் என்ன நடந்தது தெரியுமா? சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வருது, விஜயலட்சுமி போட்ட கேஸ்.
விஜயலட்சுமி கிட்ட சுப்ரீம் கோர்ட் 2 மாதத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுச்சுன்னா, நீங்கள் 2 பேரும் அவுட் ஆஃப் கோர்ட்டில் ஏதோ ஒரு தொகை உங்களுக்கு வாங்கிக்கிட்டு செட்டில் பண்ணிக்கோங்க, இப்போ நீதிமன்றத்திற்கு வெளியே பேசி முடித்து கொள்ளுங்கள். நாங்கள் இவர் எதுவும் இவருக்கு சொன்ன தொகை அவங்களுக்கு சரி வரலையா என்னன்னு தெரியல, நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு அவங்க கொடுக்குறாங்க. அப்போது தமிழக அரசு வக்கீல் வந்து அப்படி என்றால் இவருக்கு தண்டனை வாங்கி தரணும்னு பேசணும். அன்றைக்கி ஆஜராகாமல் அடுத்த மாதத்துக்கு டேட்டை தள்ளி போட்டாங்க. இவர் என்ன வந்து பேட்டி கொடுக்குறார். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா சீமான் திரு ஸ்டாலினை சந்தித்ததுக்கு 2 நாள் முன்னாடி, ஒரு 3 நாள் முன்னாடி தான் திருச்சி சிவா அவர்கள் மிகவும் கீழ்த்தரமாக கருணாநிதி சொன்ன அதே பொய்யை காமராஜருக்கு ஏசி வாங்கி கொடுத்தாரு, அது இதுங்கிறதெல்லாம் சொன்னார். ஸோ இவர் வந்து என்ன பேசுகிறாரு, காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை அவர்கள் குலுங்கி குலுங்கி அழுதாருங்க. சார், அண்ணாதுரை செத்து போனது 69, காமராஜர் இறந்து போனது 75. இந்த சீமானியம் என்றால் ஈவே ராமசாமியாரை விட கேவலமாக பொய் சொல்றதுன்னு வச்சுக்கிட்டு இருக்காரு.
இப்போ ஓபிஎஸ் சமாதானப்படுத்த பாஜக மேலிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருதான தகவல் வந்து வெளியாகியிருக்கு.
ஸோ
ஆனால் பாஜக மேலிடம் தான் சொல்கிறாங்க, பாஜகவில் யார் பேசுகிறாங்கன்ற தகவல் வந்து வெளியாகலை.
சார், இப்போ அவர் வந்து ஒரு கடிதத்தை எழுதினார், நான் உங்களை சந்திப்பதற்காக ஆவலாக இருக்கிறேன்னு சொல்லி. அது லீக் ஆச்சு, ஆனால் கிடைக்கல. இபிஎஸ்ஐ கூட வெறும் எல்லா விசிட்டரோடு சேர்ந்து தான் modi சந்தித்தார். ஆனால் அடுத்த நாள் திரு நயினார் நாகேந்திரன் என்னிடம் கேட்டிருந்தால் நான் ஏற்பாடு பண்ணியிருப்பேன். அதை தான் வச்சுக்கிட்டு இப்போ இதான் சார் திருப்பி திருப்பி நான் சொல்கிறது, மீடியா பேச வேண்டியது கவின் மரணம், திரு தனசேகரன் பேரனது. அடுத்தது நேத்தைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பூரில் மாரிமுத்து என்பவர் வனத்துறை அலுவலகத்தில் விரட்டப்பட்டு தற்கொலையாயிருக்கு. ஸோ இதையெல்லாம் பேசாமல் இருக்கணும்
அங்கே ஷவர்லேயே தூக்கு மாட்டிட்டார். இப்போ அந்த ஷவரில் எப்படி தூக்கம் போட முடியும்னு சொல்லிட்டு இப்போ கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு பாஜக.
சார். திராவிடத்தில் எல்லா கேள்வியும் வரும் சார். நம்ம இவர் கேஸில் பார்த்தீங்கன்னா அந்த சிவகங்கையில் என்னாச்சு, அவருக்கு வலிப்பு வந்துச்சு, அதனால விழுந்தாருன்னாங்க. 10 பவுன்னாங்க, இதில் எஃப்ஐஆரில் 5 பவுன்னு எழுதியிருக்கு. நகையே கொடுத்தாங்களான்னு தெரியாது. அடுத்தது சட்டசபைக்குள்ளே இந்த ஆட்சி வந்து ஒரு 4-5 மாதம் கழிச்சு நவம்பர் மாதம் சென்னையில் ஒரு விக்னேஷ் என்ற பையன் போலீஸ் தாக்குதலில் இருந்தப்ப வலிப்பு வந்து இறந்தான்னு சட்டசபையில் சொல்கிறார். அடுத்த நாள் என்ன சொல்கிறாரு, இல்லை அவன் உடம்பில் 13 இடத்துல காயம். நம்ம இது திராவிட பானம் விற்று மரக்காணத்தில் செத்து போனாங்களே 68 பேர், அதில் 2 பேர் செத்து போக போலீஸ் டிஎஸ்பி சொல்ல கலெக்டர் என்ன சொன்னார், இது கள்ளச்சாராய மரணம் இல்லை, அவர்கள் ஏற்கனவே வயிற்று உபாதை இருந்தவர்கள். இதை சொல்லி அந்த வீட்டுக்கு வந்த 60 பேர் செத்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு சார், ஒன்றும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெங்களூரில் உங்களுக்கு அந்த கிரிக்கெட் மேட்ச்சில் ஒரு 13 பேர் செத்தாங்க. அது மேலில் ஒரு விசாரணை செய்யப்பட்டு இன்னைக்கு ஆர்சிபி மற்றும் கேஎஸ்சிஏ பேரில் தப்பு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் போலீஸ் பர்மிஷன் கொடுக்காமையே சித்தராமையாவுடைய துணை உதவியாளர்லாம் கலந்துக்கிட்டான்னு சொல்லி அவங்கள சஸ்பெண்ட் பண்ணாங்க. இங்கே மெட்ராஸில் ஏர் ஷோக்கு ஸ்டாலினும் கலந்து கொண்டார், உதயநிதி கலந்து கொண்டார் குடும்பத்தோட, தமிழக மெட்ராஸ் கமிஷனர் கலந்துக்கிட்டார், உளவுத்துறை தலைவர், அவங்க எல்லாம் பத்திரமா வீட்டுக்கு போனாங்க. கலந்து கொண்ட மக்களில் 5 பேர் அங்கேயே இறந்து போனார்கள், 400 பேர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தான்னாங்க. ஆனால் யார் பேர் அதுக்கு பேரில் இன்வெஸ்டிகேஷன் கூட போடலைங்க. இதுதான் தமிழ்நாடு. இங்கே டிவி சேனல்லலாம் வந்து சொல்கிற ஊப்பிகள் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் முதலமைச்சருக்கே தெரியாமல் நடந்திருக்கு. அப்போ ஒன்று அவர் அந்த இதுக்கு தகுதியற்றவர்.
In shadows of light, driving into the wild. Surprise. Keep it wild. The new Sonet.
Kia, movement that inspires.
GRT ஜுவல்லர்ஸின் ஆடி ஆச்சரியம். அழகான நகையோடு ஆச்சரியமான பரிசுகள் மற்றும் ஜிஆர்டி கோல்டன் 11 பிளெக்ஸி தங்க நகை வாங்கும் திட்டம். 18% வரை சேதாரமில்லை. ஜிஆர்டியின் ஆடி ஆச்சரியம். ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
இல்லைன்னா விட்டுட்டு போயிடுங்க சார். தயவு செய்து தமிழக மக்கள் தினந்தோறும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்துக்கு 25 லட்ச ரூபா கொடுக்குறீங்க அந்த 8 பெண்களுக்கு. ஆனால் இந்த இவனுக்கு நீங்கள் இதில் சிவகங்கையில் அந்த அஜித்குமாருக்கு கொடுக்கறதுக்கு அழுகிறீங்க. போலீஸ் உச்ச உயர்நீதிமன்றம் சொன்னப்புறம் தான் கொடுத்துருக்கு. இது வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அப்பாவுடைய தம்பி ஞானசேகரன் செஞ்ச வழக்கில் அந்த யார் அந்த போலீஸ் எஃப்ஐஆரை லீக் பண்ணாங்கன்னு சொன்னதுக்கு இன்ன வரைக்கும் அந்த கேஸை முடிக்கல. எப்படி ஈசிஆரில் அந்த பொண்ணை சேஸ் பண்ண கார் யார் சேஸ் பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி 5 சேனல்லேருந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்கு, அந்த லேடிஸ் வீட்டுக்கு. அதே மாதிரி அந்த திராவிட செயல் கேஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பெண்ணு கொடுத்த போலீஸுக்கு கொடுத்த அத்தனையும் DMK IT wing leak பண்ணுது. ஸோ தமிழகத்தில் நடக்கிறது போலீஸ் ஆட்சியா ஏவல் ஆட்சியா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இதையெல்லாம் மடை மாத்துறதுக்கு சீமான், ஓபிஎஸ், அப்புறம் இது தேமுதிக தலைவர் சந்திப்பு, இந்த கூட்டணி எல்லாம் நடக்காதுங்க. அதாவது 96 எலெக்ஷனையே எடுத்துக்கிட்டா 96 எலெக்ஷனில் ஜெயலலிதா பேரில் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் வைகோ கட்சியை பிரிஞ்சு கிட்டத்தட்ட அன்னைக்கு மொத்தமே தமிழ்நாட்டில் 20 மாவட்டம் தான் இருக்கும். அதில் 13, 12 13 மாவட்ட தலைவர் இது செயலாளர்கள் இவரோட வந்திருந்தார். திமுகவுடைய வெர்டிக்கல் ஸ்பீட் என்பது எம்ஜிஆரால் முடியாத அளவுக்கு செஞ்சாங்க. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் இந்த கூட்டணிக்கு தான் முடியும் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா கருணாநிதி மூப்பனார் வைத்த அந்த கூட்டணிக்கு தான் போட்டாங்க. அதே 98ல் ரிவர்ஸ் லாச். ஸோ மக்கள் தெளிவாக இருக்காங்க. இந்த ஆட்சி போக வேண்டியதுன்னு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஆனால் இன்னும் 8 மாதம் இருக்கு. அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்கார், 505 பக்கத்துக்கு.